அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் மைத்ர முகூர்த்த நேரம் என்று எப்பொழுது, என்ன செய்யணும், என்ன மந்திரம் சொல்லி பணத்தை எடுத்து வைக்கணும், கடன் தீர்வதற்கு இந்த முகூர்த்தத்தை தவற விட்டுறாதீங்க. உங்களுக்காக அற்புதமான தகவல் இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் என் அருமையான சொந்தங்களுக்கு மனம் நிறைந்த ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மனமிருந்தால் இன்று எங்களது அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மைத்ர முகூர்த்தம் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திர நாளில் மேச லக்ன நேரமும் அனுச நட்சத்திர நாளில் விருச்சிக லக்ன நேரமும் தான் mythra mugurtham அப்படின்னு சொல்லப்படுது. இந்த mythra mugurtham நேரம் என்பது மங்களகரமான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நாம செய்யக்கூடிய சில சூட்சம வழிபாடுகள் நமது கடன் தொல்லைகளை தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மைத்ரே முகூர்த்தம் வரக்கூடிய நாள்ல புதியதாக தொழில் தொடங்கணும்னா அந்த தொழில் நல்ல அபரிவிதமாக முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த மைத்ர முகூர்த்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த ஜூன் மாதம் மைத்ர முகூர்த்த நாள் எப்போ வருது? முதல் முகூர்த்தம் 9/6/2025 திங்கட்கிழமை மாலை 4:43 முதல் 6:54 வரை மைத்ர முகூர்த்த நேரமாக இருக்கின்றது. அதே போல இரண்டாவது முகூர்த்தம் 21/6/2025 சனிக்கிழமை அதிகாலை 1:32 3:07 வரை இருக்கின்றது. இந்த இரண்டு முகூர்த்த நேரத்தையும் சரியாக பயன்படுத்திக்கோங்க. என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க எத்துணை பேருக்கு கடன் தரணுமோ அத்துணை பேரின் கடனில் அசலில் ஒரு பகுதி அல்லது குறைந்தபட்சம் ஒரு 100 ரூபாய் அசல்ல ஒரு பகுதி எடுத்து அந்த நோட்டுல பூஜிக்கப்பட்ட முதல் தரமான புனுகு சிறிதளவு தடவி அந்த நோட்டை ஒரு வெற்றிலையின் மீது வைத்து அதன் மேல் ஒரு 2 ஏலக்காய்களை வைத்து பூஜை அறையில வரிசையாக வச்சிருங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 3 பேருக்கு கடன் தரணும்னா 3 நோட்டு எடுத்துக்கோங்க. 3 வெற்றிலை, ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் அந்த நோட்டு, அந்த நோட்டில் புனுகு தடவி இருக்கணும். ஏதாவது ஒரு மூலையில் புனுகு தடவனா போதும். 2 ஏலக்காய் இதை வரிசையாக வச்சிருங்க. வச்சுட்டு சுவாமிக்கு தீபம் ஏற்றி நைவேத்தியங்கள் ஏதாவது வைத்து முழு பக்தியோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனது கடன் விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லுங்கிறதுல ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். இந்த ஜூன் மாதத்துல எங்களது அறக்கட்டளையின் சார்பாக சண்முக சடாட்சர ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பு என்ற ஒரு அற்புதமான வகுப்பை வைகாசி விசாகத்தன்று நாங்கள் நடத்தப் போகின்றோம். சண்முக பகவானின் சடாட்சர மந்திரங்கள் எத்தனை, அந்த மந்திரங்களை எப்படி நம்ம பயன்படுத்தணுங்கிற அந்த ரகசிய சூட்சம முறையை 11 பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக ஒரே நாளில் கற்றுத்தரப் போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் முருகனுக்கு சந்தன காப்பு அணிவித்து வழிபாடு செய்த சந்தன பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, திருமண தடை, கணவன் மனைவிக்கு சதா சண்டையா இருக்கு, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி குறையுள்ளவர்களுக்கு ஸ்ரீ மன்மத அதர்வண வேத யாகம் நடத்தி ஆண்களுக்கு வேஷ்டியும் திலகமும் பெண்களுக்கு சேலையும் திலகமும் பிரசாதமாக இந்த மாதம் நாங்கள் தரப்போறோம். இந்த இரண்டின் பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கங்கள் வழங்கப்படும். இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு மந்திரம் சொல்ல சொல்லியிருக்கேன். எத்தனை முறை சொல்லுங்கிறது தான் சூட்சமம். ஒரு மனிதனுக்கு இத்தனை கடன் இருக்கு அப்படின்னா அந்த அத்துணை கடனுக்கு எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு நியதி இருக்கு. அதுதான் சூட்சமம். அதனால நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, நீங்க இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கவங்க உங்க பேரு ஊர் அதெல்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆலோசனை தரேன். அத்தனை முறை சொல்லிட்டு இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு அந்த நோட்டையும் வெற்றிலையும் அந்த ஏலக்காயும் ஒட்டுக்கா எடுத்து அப்படியே மஞ்சள் நூலில் கட்டி எடுத்து பீரோவில் போட்டு வச்சிருங்க. விரைவில் அந்த கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தேடி வரும். அப்ப இந்த நோட்டையும் எடுத்து அந்த அசலோடு சேர்த்து அந்த கடனை தீர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல எண்ணிக்கையில மந்திரம் சொல்லி இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது நிச்சயமா மைத்திர முகூர்த்த நேரத்தினுடைய பலன் மிக விரைவாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக இந்த ஆன்மீக சேவையை உங்களுக்காக இந்த மாதம் நான் செய்கின்றேன். கமெண்ட் பாக்ஸில் எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு எத்தனை முறை இந்த மந்திரம் சொல்லுங்கிற ரிப்ளை அனுப்புகின்றேன். ஒரு தகவல் அன்பானவர்களே, சென்னாயுருவி மூலிகை என்பது மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த சென்னாயுருவி மூலிகையை அதர்வண வேத முறைப்படி மூலிகை சாபம் நீக்கி காப்பு கட்டி வேறறாமல் எடுத்து குபேர வசிய திலகமாக தயார் செய்து நாம் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குபேர வசிய திலகம் உங்களது எல்லா பணப்பிரச்சனையும் தீர்க்கும். இந்த திலகம் உங்களுக்கு வேணும்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்களையும் வாங்கிய பிறகு அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற வழிமுறைகளையும் சொல்லித் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.